வணக்கம். ஒரு மிகப்பெரிய மதராசாவினுடைய வளாகம், ஏராளமான மக்கள் அங்கே குழுமி இருக்கிறார்கள். ஒரு மதகுரு வருகிறார். அங்கிருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவுடன் போர் தேவையா என்பதுதான். அந்த மக்கள், அதாவது அங்கிருந்த ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றை குரலில் சொல்கிறார்கள், இந்தியாவுடன் போர் தேவையில்லை என்று. இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மதராசாவில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு. இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய செய்தியாக உலகம் எங்கிலும் வந்து கொண்டிருக்கிறது, தற்போதைய செய்தி. இப்போ இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு பாகிஸ்தான் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்பது சாதாரணமானதல்ல. ஒரு பக்கம் பலுசிஸ்தான் மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை, பலுசிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய மக்கள் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா பல்டிஸ்தான் போராட்டத்திற்காக சில ஒரு குழு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சிந்திகள் அங்கே ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரான் எல்லை பகுதியில் பதட்டம், ஈரான் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரு மிகப்பெரிய பதட்டம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய பதட்டம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமான விலைவாசி ஏற்றம், இதனால பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்தியாவுடனான போர் என்பது தேவையில்லை என்பதை சொல்லி மக்கள் கூட்டம் கூட்டமாக தெருக்களில் குவிந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் மிகப்பெரிய மக்கள் புரட்சி பாகிஸ்தானில் வெடிக்கப் போகிறது என்பதுதான் இன்றைக்கு ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. இந்த நேரத்தில் நேற்றைய தினம் இந்தியாவினுடைய முப்படைகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் மீது நிகழ்த்தி இருக்கிறது. அதுல ஏறத்தாழ ஒன்பது பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. எண்பதற்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கு. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா ஜெய்ஷே முகமதனுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய மசூத் அன்சர், அவருடைய உறவினர்கள் ஏறத்தாழ ஒரு பத்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மட்டுமல்ல, லாகூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தைபா என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடம் டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்திற்கான ஒரு கட்டமைப்பை ஒசாமா பின் லாடன் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு இடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடம் முழுமையாக இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவினுடைய படைகளால் அப்படிங்கிற செய்தியை இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுடன் எப்போதெல்லாம் பாகிஸ்தான் போர் புரிந்திருக்கிறதோ அப்போதெல்லாம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நன்கு தெரியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி அவர்கள் இதே மாதிரியான ஒரு போர் பாகிஸ்தான் கொடுக்கப்பட்டு இரண்டாவது இரண்டாக பிரித்து ஒன்றை நீ வச்சுக்கோ ஒன்றை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நடந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படிங்கிறது, அங்கே ஆட்சி அதிகாரத்தில் ஒருவர் தேர்வு செய்யப்படலாம். ஆனால் அவங்க கைகளில் அதிகாரம் கிடையாது. அதிகாரம்ங்கிறது யார் கைகளில் இருக்கும்? அங்கு யார் இராணுவத்தினுடைய பொறுப்பில் இருக்கிறாங்களோ அவர்கள் கைகளில் தான் வந்து அதிகாரம் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கார்கில் போர் நடந்த போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நவாஸ் ஷெரீப் அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார், எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதே தெரியாது, எல்லாமே முஷ்ரப்புக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து பிர நவாஸ் ஷெரீப் வந்து பிரதமராக இருக்கிறார். ஆனால் இராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் முஷ்ரப்பாக இருக்கிறார். முஷ்ரப்புக்கு தான் எல்லாம் தெரியும், அவருக்கு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னதெல்லாம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி அவர்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்திய போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் கழித்து தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிந்திருக்கிறது உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னு. அது வரைக்கும் இராணுவம் வேற விதமான பில்டப்புகளை கொடுத்து கொண்டிருந்ததாகவெல்லாம் இன்னைக்கு செய்திகள் வருது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமான மற்றொரு செய்தியை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுடைய எல்லை பகுதியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் லாகூர் இருக்கிறது, பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான நகரம் இல்லையா? இந்த லாகூரில் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகளில் இருந்தது மாதிரி அல்ல. இன்றைக்கு இந்தியாவுடைய ஆயுத பலம் என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுத பலம் கொண்ட முன்னணி நாடுகளிலே ஒரு நாடாக நம்முடைய நாடு இருக்கிறது. நம்மிடம் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் ஒன்றை லாகூருக்கு அனுப்பி ஒரு தாக்குதலை நடத்தினால் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானில் லாகூரில் தான் அதிகமான இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அவங்க அடுத்த நொடியே அந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போயிடுவாங்க. அவங்க காலி பண்ணி போகும் பட்சத்தில் பாகிஸ்தானுடைய எக்கானமி என்பது, அதாவது பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் என்பது சீட்டுக்கட்டு போல் ஒரே நாளில் சரிந்து போய்விடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா கராச்சி துறைமுகம், இப்போ இந்தியன் நேவி, இந்தியன் கப்பல் படை அதற்கு ஒரு தடை போட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே டீசல்ல இருந்தால் அதிகமான மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது என்பது தெரியும். அது இவங்க அந்த இந்தியன் நேவி வந்து கராச்சி துறைமுகத்திற்கு தடை போடும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் ஒரு வாரத்திலேயே இருளில் மூழ்கி விடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. அப்போ ஓங்கி ஒரு அட்டாக்குக்கு இந்தியா தயாராகும் பட்சத்தில் ஒரு ஐந்து நாட்கள் கூட பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. இப்போ நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முப்படைகள், அவர்களுக்கு பின்னால் நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களும் அணிதிரண்டு, மனதால் அணிதிரண்டு ஒற்றுமையாக நின்ற காட்சியை பார்த்தோம். ஆனால் நமக்கு ஒன்று இதில் ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எண்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது, பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது, துல்லியமான தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது, அப்பாவிகள் கொல்லப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நமக்கு என்னென்னா, இப்போ பயங்கரவாதிகளை மட்டும் துல்லியமாக போய் தாக்கக்கூடிய தொழில்நுட்பம் எங்காவது இருக்கிறதா அப்படின்னா நமக்கு தெரியல. இப்போ ஒருத்தரை ஒரு பயங்கரவாதியை கொல்லும் போது பக்கத்தில் அப்பாவிகள் இருந்தால் கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிறதா நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் இந்தியாவினுடைய முப்படையின் சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளில் அப்படியெல்லாம் இல்லை, எந்த அப்பாவிகளும் கொல்லப்படவில்லை, துல்லியமான தாக்குதலை நடத்தியிருக்கிறோம், கொல்லப்பட்டவர்களெல்லாம் பயங்கரவாதிகள் தான் என்று சொல்லப்படுகிறது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயத்தை நம்ம பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த போர் விரைவில் நின்றுவிடும், இது ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா ரொம்ப நாள் நீடிப்பது என்பது பாகிஸ்தானுக்கு அது நல்லதல்ல. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது இந்தியா எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஒரு நாடு கூட பகிரங்கமாக எதுவுமே சொல்லலை. பாகிஸ்தான் அதற்கான காரணம் என்ன? பாகிஸ்தானில் சமீபத்தில் கூட ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒரு பேட்டி கொடுத்தார். ஆமாம், நாங்கள் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறோம், பயங்கரவாதிகளுடைய முகாம்களை நாங்கள் இங்கே அவங்க உருவாக்கி அவங்களுக்கான பாதுகாப்புகளை நம்ம கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிறத அவர் உறுதி செஞ்சார். யூஎஸ்ஐ, அதாவது அமெரிக்காவிற்காக அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அப்போ பயங்கரவாத முகாம்கள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். கார்கில் போர் நடக்கும்போது பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களுடைய உடலை வாங்க மறுத்த நிகழ்வு பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் நேற்றைக்கு இறந்து போன பல பேருடைய உடல்கள் அங்கே அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்பட்ட காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ பயங்கரவாதத்தை பகிரங்கமாக ஊக்குவிக்கக்கூடியவர்களாக பாகிஸ்தான் இருந்து வருகிறது. அதை அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது எந்த நாடுகளுமே அவர்களுக்கு பகிரங்கமாக உதவுவதற்கோ அல்லது அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம்னு சொல்வதற்கோ யாரும் தயாராகவில்லை. இந்தியாவினுடைய இந்த தாக்குதலுக்கு எல்லோருமே பின்னாடி நின்று ஆதரவளித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இந்த போரை விரும்பவில்லை. எவ்வளவு சீக்கிரம் இந்த நிப்பாட்ட முடியுமோ அந்த அளவிற்கு அது நல்லது அப்படிங்கிறத அங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விட அங்கிருக்கக்கூடிய மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கு வீதியில் வந்து ஒரு பெரும் போராட்டம் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.